ராமநாதபுரம் மாவட்டம் திரு உத்திரகோசமங்கை அருள்மிகு மங்களநாதர் மங்களேஸ்வரி திருக்கோவிலில் சித்திரை திருவிழா பத்தாம் திருநாள் தேவேந்திரகுல வேளாளர் மண்டகப்படி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்று வந்தது. இந்த விழாவில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கு அடையாளமாக கருதப்படக்கூடிய சிவப்பு பச்சை வர்ண கொடியை தலையில் கட்டிக்கொண்டு நடனமாடிய இளம்பெண்கள் மற்றும் வாலிபர்களை காவல்துறையினர் தடுத்து சிவப்பு பச்சை கொடி மற்றும் சிவப்பு பச்சை ரிப்பன் மற்றும் துண்டுகளை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக பறித்து சென்றதால் அங்கு சிறிது நேரம் சலசலப்பும் பதற்றமும் ஏற்பட்டது. காலாடி தலைமுறை செய்திகளுக்காக ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் வீரத்தமிழன்.